என் இனிய ஜோதிட சொந்தங்களே, அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். Maya Risy Astro உங்களை அன்போடு வரவேற்கிறது. நம்ம இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம், கோமாதா பசுவை பற்றி நாம் இப்போது பார்க்க போகிறோம். அதாவது கோமாதா என்று அழைக்கக்கூடிய பசு. இந்த பசுவை நாம் ஏன் வணங்க வேண்டும்? பசுவை எதற்கு நாம் முக்கியத்துவம் தருகிறோம்? நமக்கு மூன்று மாதாக்கள் நம் வாழ்நாளிலே சந்திக்கின்றோம். ஒன்று, நம்மை வருவது இந்த பூமியிலே கொண்டு வந்து நம்மை அறிமுகப்படுத்துவது நம்மை ஈன்ற மாதா, நம்மை பெற்றெடுத்த மாதா. அந்த பெற்றெடுத்த மாதாவை நாம் உயிர் உள்ளவரை மறக்கவே கூடாது. அதற்கடுத்து அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, நம்மை இந்த பூமிக்கு வந்த பிறகும், நம்மை இந்த உடலை உயிர் போன பிறகும் நம்மளை சுமக்கக்கூடியது அல்லது தாங்கக்கூடிய பூமாதா. மூன்று மாதாக்கள்ல இரண்டாவது மாதா மிக முக்கியமான மாதா பூமாதா. அப்ப நம்ம வணங்கக்கூடியது பெத்த மாதாவையும் பூமாதாவையும். மூன்றாவது கோமாதா. கோமாதா மிக மிக முக்கியமானது ஒன்று. இன்று இந்த கலியுகத்துல அன்னை நம்மை பெற்றெடுக்கிறார். அந்த அன்னை பெற்றெடுத்த பிறகு நமக்கு பால் கொடுக்கறது எல்லாருக்குமே என்ன அப்படின்னா, நம்மளை பாலூட்டி சீராட்டி வளர்க்கக்கூடிய அன்னை போல நமக்கு பால் தருவது கோமாதா. அதனால இந்த பசுவை நாம் ஏன் வணங்க வேண்டும், அந்த பசுவிற்கு நம் முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பத்தி இந்த காணொலியில தெளிவாக பார்க்க போறோம். பசுவினுடைய வால் பகுதி இருக்கு இல்லையா, பசுவினுடைய மொத்த அந்த கோமாதாவின் உடல் பகுதியில இந்த கோமாதாவை இல்லாத ஒரு பூஜை இருக்காது பாருங்க. கோமாதாவை வைத்து பூஜை செய்கின்ற இருக்கிறது. ஒரு யாகம் நடத்தினால் கூட கடைசியில பூர்த்தியாகும் போது கோமாதாவின் பூஜை இருக்கிறது அப்படிங்கிறத நீங்க மறக்கக்கூடாது. பசுவினுடைய வால் பகுதியில் தான் மகாலட்சுமி வாசம் செய்வதாக நம் புராணங்கள் சொல்லுகின்றன. அது மட்டும் இல்லை, பசுவினுடைய கால் குழம்பு இருக்கு இல்லையா, அதுல தான் குபேரன் வாழ்வதாகவும். அதனால்தான் இந்த கால் பகுதியில லாடம் இருக்கு இல்லையா, அந்த லாடம் மாடு போடும்போது அந்த மாடம் ஏதாவது கீழே விழுந்துட்டா அதை எடுத்து பாதுகாப்பாக வைப்பது நம் முன்னோர்கள் கடைபிடிச்சிருக்காங்க. அதனால அக்னி பால் சுரக்கும் மடிப்பகுதியை அக்னி ஆள்வதாகவும், வெப்பமான அக்னி அந்த பாலினுடைய மடியிலே இருப்பதாகவும், லட்சுமி முதுகெலும்பின் பகுதியிலே இருப்பதாகவும், சூரியன் முகப்பகுதியில் இருப்பதாகவும், வாயு இரண்டு மூக்கு பகுதியில் இருப்பதாகவும், நைதுருதி வாலின் மேற்பகுதியிலையும் ஈசானன் என்ற கொம்பு பகுதியிலையும் இருப்பதாகவும், இந்திரன் என்பது காது பகுதியிலையும், யமன் என்பவன் கண் பகுதியிலையும், சிவன் விஷ்ணு மார்பு பகுதியிலையும், இன்னும் அனைத்து தெய்வங்களும் பசுவின் உடல் பகுதியிலே வாசம் செய்வதாக புராணங்கள் இதிகாசங்கள் நமக்கு சில முக்கியமான தகவல்களை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது தினமும் பசுவை குளிப்பாட்டி சாம்பிராணி தீபம் காட்டி வணங்க வேண்டும். பசு வீட்டில் இல்லை எனில் கோயில் சென்று வணங்க வேண்டும். சகல தோஷங்களும் நிவர்த்தியாகும் என்று நம் முன்னோர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. இது என்ன, பசுமாட்டிற்கு தினமும் நம்ம அதற்கு என்ன கொடுக்குறோம்? அதற்கு பசும்புல்ல புல்லை கொடுக்குறோம், பசுமையான புல்லை கொடுக்குறோம், தீவனத்தை கொடுக்குறோம். பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை தருவது அமாவாசை நாளில் அல்லது ஞாயிற்றுக்கிழமை நாளில் அகத்திக்கீரை தருவது நம்முடைய முன்னோர்களை நாம் நினைத்து பார்ப்பதாகும். இந்த இடத்துல நம்ம சொல்லப்பட்டிருக்கு. பசு வளர்க்கின்ற வீட்டில் வாஸ்து தோஷம் குறையும். ஏவல் பில்லி சூனியம் தீய ஆவிகள் இவைகளின் பாதிப்பு ஏற்படாது. மனிதர்களால் ஏற்படும் கண் திருஷ்டிகளையும் செய்வினை கோளாறுகளையும் நம்மை வீட்டை காக்குகிறது இந்த பசுவினுடைய கடமை அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு கோயில்கள்லையும் மாடங்களில் பசுமாடம் அவசியமாக ஆனதானம் அந்த பசுமாடத்தை நாம் எந்த அளவிற்கு பராமரிக்கிறோமோ அந்த அளவிற்கு நமக்கு மகாலட்சுமியின் அருள் உண்டு. அதை அடித்து சாப்பிடுபவர்களுக்கும் ஏழேழு பிறவிகள் பாவங்கள் தொடரும் என்றும் நம் பாரத பூமி கர்ம பூமி என்று நாம் மறக்கக்கூடாது. பசுவை நாம் தொழுவதற்கு முக்கியமான காரணமே பசு என்பது நம்முடைய குலமாதா, நம்மை காப்பாற்றுகின்ற. இன்றைய பசு இல்லை என்றால் பால் இல்லை. மனிதன் பிறக்கும் போதும் பாலை கொடுக்கிறான், அருந்துறான், பால் தான் குடிக்கிறான். அவன் கடைசி மூச்சு அந்த பாலை ஊற்றிதான் அவனை மூச்சையும் அடக்கிறார்கள். அதனால பசு இல்லாமல் பசுவை நாம் பார்க்கும் போதெல்லாம் மகாலட்சுமி அம்சமாகவே பார்க்க வேண்டும். அதனாலதான் ஜோதிடத்துல ரெண்டு நட்சத்திரங்கள் மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. உத்திரட்டாதி நட்சத்திரம் காமதேனுனுடைய தேவதையாக அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. உத்திரட்டாதி என்பது காமதேனு, உத்திரட்டாதி நட்சத்திரம் என்பது காமதேனு. அனைத்து சக்திகளும் அதிலே உள்ளடக்கிறது. அடுத்து பூச நட்சத்திரம் என்பது பசுவினுடைய மடி.
அதனால இந்த இரண்டு நட்சத்திரங்களையும் நீங்கள் பாருங்கள், தெய்வீக அருள் உள்ள நட்சத்திரம். அதனால முன்னோர்கள் சொல்லப்பட்ட விஷயத்திற்கு நாம் இப்போது வந்திருக்கோம். நீங்க பசுமாடை சும்மா சாதாரணமாக நினைக்கக்கூடாது. பசுவை வணங்க வேண்டும். அந்த பசுவிற்கு சில நேரங்களை பார்த்தோம் அப்படின்னா பசுமாவா கோசாலை வச்சிருக்காங்க. இப்போ கோயம்புத்தூர் ஏரியாவில பார்த்தோம்னா நிறைய கோசாலை இருக்கிறது. அந்த மாடுக்கு பாருங்க, ஃபேன் போட்டிருக்காங்க, லைட் போட்டிருக்காங்க. அப்பப்போ சாம்பிராணி சூடங்களை காட்டி நம்மளை விட சௌகரியத்தை செஞ்சு தருகிறார்கள். அந்த மகாலட்சுமியுடைய அருள் அவர்களுக்கு நிச்சயமாக உண்டு. பசுவை நீங்கள் பேணி பார்த்தால் உங்களுக்கும் அருள் உண்டுதானே. அது யாருடைய அருள்? அன்னை மகாலட்சுமி செல்வத்தையும் நமக்கு கொடுப்பாளே. அவள் அலைகடலே இருந்து நம்மை ஆட்சி செய்யக்கூடிய அந்த ஆற்றல் உள்ள சரஸ்வதியினுடைய அருளும், மலைமகள், அலைமகள், கலைமகள், கலைமகளுடைய அற்புதமான விஷயங்களை எல்லா சக்திகளையும் உள்ளடக்கியது இந்த பசு. பசு நம் பசு நம்முடைய பாவங்களை போக்க வந்த ஒரு விலங்கு என்பதை இந்த நல்ல நேரத்தில் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். இதை நீங்கள் காண்பவர்களெல்லாம் அமாவாசை என்று பசுவிற்கு அகத்திக்கீரை, அகத்தி, நம் அகத்தில் இருக்கக்கூடிய தீய சக்திகளை அகற்றுவதுதான் அகத்தி என்பதை. அகத்தி என்பதற்கு அதுவும் ஒரு பொருள். நம் உடம்பில் இருக்கக்கூடிய உஷ்ண சக்திகளை அகல வைப்பதும் அகத்தி தான். அதனால பெரியோர்களே, இதை பார்க்கக்கூடிய உலகத் தமிழர்களே, உங்கள் அனைவருமே பசுவை வணங்குங்கள், அதற்கு பணிவிடை செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இதை இன்னொரு எபிசோடில் நாம் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.